இவர்கள் நேற்று வைத்த வாதங்களில் பல வாதங்கள் ஒன்றுக்கும் இல்லாத வாதங்கள். நீங்கள் 3 பேர் போங்கப்பா அப்படின்னு கொடுத்த மாதிரியும், சார் அவங்க வேணாம் நாங்கள் 3 பேர் போகிறோம்னு வேறு 3 பேர் கிளம்பி வந்த மாதிரியும், எப்படி உங்களுக்கு தெரியும்? இடியில் டீம் போட்டு இன்ன ரைடு வரணும் அப்படின்றது இடியுடைய டைரக்டரு, ஜாயின்ட் டைரக்டரு இவங்கெல்லாம் முடிவு பண்ணுவாங்க. அதில் இன்னார் தான் வரணும் ரைடு பண்ணணும். நீங்கள் எப்படி அப்படின்னா இடி வந்து அறிக்கை விடுமா? சம்மந்தப்பட்டவங்க ஃபோன் பண்ணி சார் நாளைக்கு ரைடு வர்றாங்கன்னா இவங்கெல்லாம் சார் நான் டக்கு டக்கு டக்குன்னு என்னென்ன பண்ணுவோம் பண்ணிடலாம்ல. அப்போ அதுக்கு தான் சர்ப்ரைஸ் ரைடு. இதில் வந்து கவர்மெண்ட்டை பர்மிஷன் கேட்டு வரணும்னா எப்படி அது? ஜட்ஜிங்கை வந்து இது என்ன அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோதமாக இருக்குது, ஏன் இதெல்லாம் திருத்தி கொண்டு வாங்கன்ட்டாங்க ஜட்ஜிங்க. இதே ஊடகங்கள் எதுவும் பெருசாக்கி இது பண்ணல. ஒரு நிறுவனத்துக்கு போயிருக்கீங்க, இப்போ நிறுவனத்தில் பல ஊழியர்கள் இருப்பாங்க, சம்மந்தம் இருக்கவங்க சம்மந்தம் இல்லாதவங்க இருப்பாங்க. அப்போ 60 மணி நேரம் நீங்கள் நான் யார் சம்மந்தப்பட்டவங்க தான் பண்ணீங்களா இல்லைன்றதை நீங்கள் எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? அப்படின்னா நாங்கள் இல்லைங்க, நாங்கள்லாம் அனுப்பிச்சிட்டு தான் பண்ணோம், நீங்கள் என்கிட்ட போய் சொல்லாதீங்க, நாங்கள் வந்து சிசிடிவி.
அதாவது இது இடிக்கு
ஆமாம்,
கேள்வி.
senthil balaji சிக்குவாரா சிக்க மாட்டாருன்னா நம்ம சொல்ல முடியாது. senthil balaji தாண்டி 1.5 வருஷம் முத்துசாமி அமைச்சராக இருந்தார். அதுக்காக முத்துசாமி ஏன் சிக்குவாரா சிக்க மாட்டான்னு ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? நான் இந்த கேள்வி கேட்குறேன், ஏன் முத்துசாமிக்கிட்டே யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? அப்போது பிஎம்எல் ஆக்டுக்கு கொடுத்துருக்க அபரிதமானது என்னென்னா, உங்களை பிஎம்எல் ஆக்டுக்கு கீழே உங்ககிட்ட வாக்குமூலம் வாங்கினா அது செல்லும். அப்புறமா நான் மேலா நான் மிரட்டினா கையை பிடிச்சி முறுக்குனா வாங்கினா அதனால தான் நான் கொடுத்தேன்னா சொல்லி தப்பிக்க முடியாது. அதில் கைது பண்ணி சிறையில் வைத்தால் ஜாமீன் வாங்க முடியாது. இன்னொன்று சொன்னாங்க, 2% அரசியல்வாதிகளுக்கு 2% தான் இது வரைக்கும் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ அரசியல்வாதிகள் இதில் எப்படி பூந்து விளாட்றாங்க பார்த்தீங்களா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களில் 10,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த பணியாளர்கள், 25,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்புகள் வழங்கிய நிறுவனம். ஒசூர், ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் மறைமலை நகரில் 2000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இடி விஷயத்துக்கு வரலாம் சார். tasmac மீது எடுத்த நடவடிக்கையை நீதிமன்றம் தடுத்து வச்சிருக்கு, தடை போட்டு வச்சிருக்கு சார். அதில் அவங்க குறிப்பிட்ட விஷயம் என்ன சொன்னால், பெண் tasmac அதிகாரிகள்லாம் நைட்டு வரைக்குமே வந்து விசாரிச்சாங்க, 60 மணி நேரம்லாம் விசாரிச்சாங்க, தொடர விசாரிச்சாங்க. ஒரு விசாரணை நடக்கணும் அப்படின்னா இடியினுடைய டைரக்டர் இல்லை துணை டைரக்டர் இல்லை அவங்களால கண்காணிக்கப்பட்டவங்க மட்டும்தான் அனுப்பணும். இவங்க அதிகாரமே இல்லாதவங்க விசாரிச்சாங்கன்ற மாதிரி இவங்க தரப்புல tasmac தரப்புல சொல்லும்பொழுது நீதிமன்றம் தடை போடுது. அடுத்த விசாரணை வந்து 25ஆம் தேதி வர 25ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க சார். நீங்கள் சொன்னீங்க செந்தில் பாலாஜி மேலே வந்து பாஜக பாய்ந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை, முகாந்திரம் இல்லாமல் கையை வைக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொன்னீங்கல்ல, தடை போட்டிருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்?
நீங்கள் ரொம்ப சிம்பிளாக அப்படியே எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறீங்க. ஏதோ அந்த இடி அதிகாரிகள், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் ராமசாமி, கந்தசாமி, முனுசாமி வரணும், இங்கே ராபர்ட், ரபியும் 3 பேர் வந்திருக்காங்க. இது எப்படி இவங்க கண்டுபிடிச்சாங்க? இந்த கேள்வி யாரும் வைக்க மாட்டேங்கிறாங்கல்ல.
அதிகாரிகள் தெரியாதா கேட்கும்போது?
எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
இடி டைரக்டர் யாரு?
எப்படி இடி டைரக்டர் கூப்பிட்டு நீங்கள் 3 பேர் போங்கப்பா அப்படின்னு கொடுத்த மாதிரியும், சார் அவங்க வேணாம் நாங்கள் 3 பேர் போகிறோம்னு வேறு 3 பேர் கிளம்பி வந்த மாதிரியும் எப்படி உங்களுக்கு தெரியும்? இடியில் டீம் போட்டு இன்ன நேரம் ரைடு வரணும் அப்படின்றது இடி உடைய டைரக்டரு, ஜாயின்ட் டைரக்டர் இவங்கெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது. அதில் இன்னார் தான் வரணும் ரைடு பண்ணணும். நீங்கள் எப்படி அப்படின்னா இடி வந்து அறிக்கை விடுமா? இவர்கள் நேற்று வைத்த வாதங்களில் பல வாதங்கள் ஒன்றுக்கும் இல்லாத வாதங்கள். சரி, இது எப்படின்னா, சரி நமக்கே தெரியும் இது ஒன்றும் நிற்காது, சரி கொடுக்குது கவர்மெண்ட்டு, சரி போட்டு வைப்போம் அப்படின்ட்டு. அதில் ஒன்று தான் ஜட்ஜிங்க இப்படி பார்த்த உடனே, ஏங்க அது உங்கள்கிட்ட கேட்டு தான் ரைடுக்கே வரணுமா? என்னங்க இது பொத்தாம் பொதுவாக என்னென்னவோ போட்டு வச்சுருக்கீங்க. உங்களுடைய இது என்ன, உங்களுடைய ப்ரே என்ன, இந்த மாதிரி உங்களுடைய கேள்வி என்ன, என்ன நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக போட்டுருக்கீங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு ஆர்டர் போடுற மாதிரி அதை அப்படி சொல்ல அவங்க, அதாவது எங்கள்கிட்ட கேட்டு தான் மிலாட் நீங்கள் சொல்லிட்டுங்க, எங்கள்கிட்ட கேட்டு தான் இனிமேல் வரணும்னா சார் 8ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு நாங்கள் ராமசாமி, கந்தசாமி, முன்சாமி 3 பேரும் கிளம்பி உங்கள் ஆஃபீஸுக்கு ரைடு வருவோம், நீங்கள் தயாராக இருக்கணும். நீங்கள் அதுக்காக பர்மிஷன் கொடுக்கணும், தயார் இல்லை ஆனால் கணம் இவங்க அவங்க கொஞ்சம் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்.
இல்லை, அவங்க சார்பில் வாரண்ட் இல்லைன்ற மாதிரிலாம் கூட சொல்லியிருந்தாங்க சார் அவங்க.
இருங்க நான் வர்றேன். இது வந்து எப்படிங்க சரியாக இருக்கும்? ஒரு ஐடி ரைடு போகுது, ஐடி ரைடுன்றதே சர்ப்ரைஸ் ரைடு தான்.
ம் ஆமாம்.
நீங்கள் சொத்து சேர்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றி ஒரு 2 மாதம் கணக்கு எடுத்து எல்லாம் பண்ணி டீம் போட்டு, அந்த டீமுக்கே தெரியாது, குறிப்பிட்ட ஒரு 4-5 பேர் தான் தெரியும். அந்த டீமுக்கெல்லாம் எல்லாம் இது பண்ணி அன்றைக்கி காலையில் இது பண்ணி சர்ப்ரைஸ் ரைடு பண்ணுவாங்க. அந்த டீமுக்கே தெரியாதுன்னா சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட வந்து நாங்கள் ரைடு வரோம், இத்தனாம் தேதி வரோம், இத்தனை மணிக்கு கல்யாணத்துக்கு வர மாதிரி சொல்லுவாங்களா? ஈடிக்கும் அப்படி தான். இடி ரைடு வருதுன்னா ஈடிக்கு கீழே இருக்கிறவங்க போய் சொல்லுவானா மாட்டானா? அப்போ குறிப்பிட்ட ஆள் மட்டும் கணக்கில் வச்சுக்கிட்டு தான் ரைடு பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க அஃபிஷியல்லையே கீழே ரைடு போகிறவங்களுக்கே சொல்ல மாட்டாங்க. இப்போ 40 இடம் ரைடு ஈடினா 40 டீம்னா 40 டீமுக்கும் அன்னைக்கு காலையில் வரைக்கும் தெரியாது, குறிப்பிட்ட அதிகாரிகள் மட்டும் தெரியும். 40 டீமுக்கு சீலிட்ட கவரில் கொடுத்துருவாங்க, ஸ்பாட்டுக்கு போக சொல்லுவாங்க. அப்போ இது ஏன் பண்ணுறாங்கன்னா, இந்த 40ல் எவனா ஒரு கருங்காலி கருப்பு ஆடு இருந்துச்சுன்னா சம்மந்தப்பட்டவங்க ஃபோன் பண்ணி சார் நாளைக்கு ரைடு வர்றாங்கன்னா இவங்க எல்லாம் சார் நான் டக்கு டக்கு டக்குன்னு என்னென்ன பண்ணுவோம் பண்ணிடலாம்ல. அப்போ அதுக்கு தான் சர்ப்ரைஸ் ரைடு. இதில் வந்து கவர்மெண்ட்டை பர்மிஷன் கேட்டு வரணும்னா எப்படி அது? ஜட்ஜிங்க வந்து இது என்ன அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோதமாக இருக்குது, ஏன் இதெல்லாம் திருத்தி கொண்டு வாங்கன்ட்டாங்க ஜட்ஜிங்க. இதே ஊடகங்கள் எதுவும் பெருசாக்கி இது பண்ணல. இப்படி ஒரு கோரிக்கை யாராவது வைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. போலீஸ் ஒரு குற்றவாளி பிடிக்க போகிறாங்க, பிடிக்க போகிறதுக்கு முன்னாடி சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட சொல்லிட்டு வரணும்னா என்ன அர்த்தம்? காமெடியாக இருக்குல்ல. நீங்கள் வாங்க நான் உட்காந்துக்கிறேன் சொல்லுவாங்க. சார் நீங்கள் 6 மணிக்கு வரவேணா, நான் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, 6:30 மணிக்கு நான் வந்துடுவேன் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா என்னை கைது செய்து கூப்பிட்டு போகலான்னு சொல்லுவாங்க. அப்போது இது வந்து என்னங்க இது பொத்தாம் பொதுவாக இருக்குது, இந்த மாதிரி இது கொஞ்சம் திருத்தி கொண்டு வாங்க. அதுக்கு அடுத்து என்ன ECIR கொடுக்கணும். நீங்கள் என்ன சொன்னீங்க, தடை பண்ணிட்டாங்க. தடைலாம் பண்ணல. கோர்ட்டுக்கு சில நடைமுறைகள் இருக்குது. அப்போது கோர்ட்டு சில விஷயங்களை பார்க்கும். என்னதான் இடிக்கு எதிராக இல்லை அரசே வந்தாலும் அதில் உங்கள் ப்ரே என்னன்னு பார்க்கும். அதில் முக்கியமானது குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க, எங்களுக்கு சம்மன் சர்ச் வாரண்ட்டு கொடுக்கல, அதை படித்து காட்டிட்டு சைன் வாங்கிட்டாங்க அப்படின்றப்போ கோர்ட்டு அதை சீரியஸாக பார்க்கும். சர்ச் வாரண்ட்டு நீங்கள் சர்ச் பண்ண வந்திருக்கோன்னு வாரண்ட்டை கையில் கொடுக்குறது தான் நடைமுறை. ஏன் கொடுக்கல? இல்லை நாங்கள் கொடுத்தோம் அப்படி, அது ஒன்று. அப்புறம் 60 மணி நேரம் டீடைன் பண்ணி வச்சுருந்தாங்க. சட்டப்பிரகாரம் 24 மணி நேரம் ஒரு ஆளை டீடைன் பண்ணலாம். இல்லை சம்மந்தப்பட்ட ரெய்டு நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்டதுன்னா உங்கள் வீட்லேயே நடக்குது 3 நாள்னா உங்களை 3 நாளும் வச்சிருக்கலாம், இது பண்ணலாம். ஏன்னா அவங்க இடத்துக்கு கூட்டு போகல, உங்களை எதுவும் பண்ணல, பண்ணிட்டு போயிட போகிறாங்க. அப்படி தான் நடக்கும். ஆனால் அதுக்கு தான் ஜட்ஜிங்க கேட்குறாங்க, நீங்கள் தனிநபர்கிட்ட போய் ரைடு போகல, ஒரு நிறுவனத்துக்கு போயிருக்கீங்க. இப்போ நிறுவனத்தில் பல ஊழியர்கள் இருப்பாங்க, சம்மந்தம் இருக்கவங்க சம்மந்தம் இல்லாதவங்க இருப்பாங்க. அப்போ 60 மணி நேரம் நீங்கள் நான் யார் சம்மந்தப்பட்டவங்க தான் பண்ணீங்களா இல்லைன்றதை நீங்கள் எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? அப்படின்னா நாங்கள் இல்லைங்க, நாங்கள்லாம் அனுப்பிச்சிட்டு தான் பண்ணோம், நீங்கள் என்கிட்ட போய் சொல்லாதீங்க, நாங்கள் வந்து சிசிடிவி, ஆமாம் சிசிடிவிலாம் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நீதிபதி கொஞ்சம் கடுமையாக இது பண்ணாங்க.
அதாவது இது இடிக்கு.
அது கரெக்டு. ஏன்னா 60 மணி நேரம் நீங்கள் யாரையும் உட்கார வைக்க முடியுமா? நிறுவனம், அதாவது வீடு இது கிடையாது. அதுதான் ஜட்ஜிங்க சுட்டி காட்டுறாங்க. இப்போ அது வந்து இந்த கேஸில் ரெய்டு வந்ததுக்கும் ரெய்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களுக்கும் எதற்காக ரெய்டு வந்தார்களோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது நடைமுறை சம்மந்தப்பட்ட விஷயம்.
ஓ, அதனால தான் தடை பண்ணியிருக்காங்களோ?
புரியுதா? தடை பண்ணலங்க, திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
இல்லை சார், செய்தி ஊடகங்களில் அவங்க போட்டுறது என்னன்னா, என்ன குற்றச்சாட்டு, அதற்கான முகாந்திரம் உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற வேண்டும், இந்த வழக்கை வருகிற 25ஆம் தேதி தள்ளி வைக்கிறோம், அதுவரை டாஸ்மாக் அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் அமலாக்கத்துறை எடுக்கக்கூடாது என்று தடை விதித்து உத்தரவிட்டனன்ற மாதிரி.
அதாவது அந்த விஷயத்துக்கு இப்போ 22ஆம் தேதி 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வருது. நீங்கள் 21ஆம் தேதி ஆவணங்களை தாக்கல் பண்ணுங்கள். எதுக்காக போனீங்கன்னு எங்க தாக்கல் பண்ணுங்க. இவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீதிமன்றம் கேட்கும்போது கொடுக்கணும். சார் இந்த கேஸ் ப்ரிடிகேட்டட் அஃபென்ஸ் இருக்குது, இதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்றத கொடுத்துட போகிறாங்க. அது வரைக்கும் மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்காதீங்க. இன்னொரு ரைடு யோசிச்சிருந்தாங்கன்னா அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. அதுக்காக இடி ஆஃபீஸில் யாருமே வேலை செய்யக்கூடாது அப்படி. அதனால் இதுக்கு வித்தியாசம் இருக்குது. அது ஒரு சரி வந்தீங்களா ஏதோ மனு போட்டிருக்காங்கப்பா பாவம்பா, அது வரைக்கும் எதுவும் பண்ணாமல் இருங்கப்பா அப்படின்னு ஒரு தீர்வு. தடையெல்லாம் விதிக்கவே முடியாது. அப்படி விதிச்சா சுப்ரீம் கோர்ட்டில் போய் ரிவோக் பண்ணுவாங்க. ஏற்கனவே நடந்தது ஞாபகம் இருக்கா செந்தில் பாலாஜி மேட்டரில்?
சார்
அதனால நீங்கள் இங்கே என்ன வேணால் வாங்கி போகலாம், அங்கே போனால் மாறிடும்.
இல்லை சார், இப்போ செந்தில் பாலாஜி சொன்னார், எந்த இதுக்கும் எங்களுக்கும் எந்த முகாந்திரமும் இல்லை, நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னதும் இப்போ இந்த தடைன்னு பார்க்கும்பொழுது பரவாயில்ல செந்தில் பாலாஜி கரெக்டாக தானே சொல்லியிருக்காருங்கிற மாதிரி.
நம்ம ஊடகங்கள் போடுறது எதையுமே நீங்கள் நம்பாதீங்க. பாதிக்கு மேலே நுனிப்புல் மேயர் தான். 60 மணி நேரம் இதை வச்சு எங்கள்கிட்ட பொய் சொல்லாதீர்கள், கண்டித்த இது, அப்புறம் ஏதாவது என்னென்னவோ வரும். அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமெடி பல விஷயங்கள் சின்ன சின்ன இது சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் இல்லை. இறுதி என்ன, உங்களுக்கு ECIR கொடுக்கல, ECIR கொடுக்க மாட்டாங்க. ECIRன்றது FIR கிடையாது. FIR போல் இவங்க FIR போடுறாங்களா அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு ECIRனு அவங்களுக்குள்ள ஒரு டாக்குமெண்ட் அது. அதில் வந்து முஃபஸில் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அதே சமயத்தில் அவர் கூட இருக்கிற இவரையும் நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்கு. அது இல்லாமல் அவங்க ஒய்ஃபு இது பண்ண வேண்டியிருக்கு. இந்த இடத்துல எல்லா இதுவும் இருக்கும். அதை தூக்கி அப்படியே கொடுத்தா நீங்கள் உங்கள் ஒய்ஃப் பேரில் 2 வீடு வாங்கியிருக்கீங்க, 10 லாரி ஓடுது அப்படின்றதும் இதில் நான் எழுதியிருக்கேன்னா உங்கள்கிட்ட தூக்கி கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சாட்சி நான். அதனால் அதை பண்ண மாட்டாங்க. நீங்கள் முறைகேடாக இவ்வளோ சொத்து சேர்த்துருக்கீங்க, அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து ஒரு ஏற்கனவே இடி இது இன்கம் டேக்ஸ் உங்கள்கிட்ட ரைடு வந்தப்போ பல விஷயங்கள் நீங்கள் கணக்கு காமிக்க முடியல, அது சம்மந்தமான வழக்குல நாங்கள் உள்ளே வர்றோம் அப்படி தான் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட. ஆனால் ரிப்போர்ட் ECIR என்ன இருக்குன்னா, இவர் வந்து முசாமில் வந்து இது பண்ணியிருக்காரு, இது இல்லாமல் 10 லாரி ஓடுது, அவங்க ஒய்ஃப் பேரில் 3 பங்களா இருக்குது, மச்சனனுக்கு இது வாங்கி கொடுத்துருக்காப்புல, இவங்களாம் விசாரிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ஒரு 15 இருக்கும். நீங்கள் அந்த 15 இதில் சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு அடிப்படை விஷயம் சொல்லுவாங்க. இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா ECIR கொடுங்க அப்படின்றாங்க. ECIRல 1000 விஷயம் இருக்கும். அது அவங்களுக்கான ஒரு இன்டர்னல் ரிப்போர்ட்டு அதை கொண்டு வந்து உங்களுக்கு தரணும்னு அவசியம் இல்லை. உச்சநீதிமன்றம் வரைக்கும் பல தீர்ப்புகளில் ECIR கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்ன குற்றத்திற்காக நடவடிக்கை, என்ன குற்றத்திற்காக இந்த ரைடு, என்ன குற்றத்திற்காக நாங்கள் இது பண்ணுறோம், எந்த பிரிவின் கீழே வழக்கு, என்ன இது, அதான் PML act தானே அப்படின்றதெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தெரிவிக்கணும். அதை ஏதோ ஒரு வகையில் ED அவர்களுக்கு தெரிவிக்கணுன்றது தான் நடைமுறை. அதனால இப்போ அது ஒன்றும் இல்லாமல் போச்சா? சர்ச் வாரண்ட்டு ஏன் கொடுக்கலன்னா அது இந்த ரெய்டில் சம்மந்தம் இல்லை, நடைமுறை சம்மந்தப்பட்டது. அதுக்கு நீதிமன்றம் கண்டிக்கலாம், இனி அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், அவ்வளோதான். அதுக்காக இனி நீ சர்ச் வாரண்ட்டே கொடுக்கல, அதனால் இன்னும் நான் எடுத்துகிட்டு போன எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துரு அப்படி நான் சொல்ல மாட்டாங்க.
சரிங்க சார். இப்போ செந்தில் பாலாஜி சிக்குவாரா சிக்க மாட்டாரா? இதுதான் சார் கேள்வி.
செந்தில் பாலாஜி சிக்குவாரா சிக்க மாட்டாருன்னா நம்ம சொல்ல முடியாது. செந்தில் பாலாஜி தாண்டி 1.5 வருஷம் முத்துசாமி அமைச்சராக இருந்தார். அதுக்காக முத்துசாமி ஏன் சிக்குவாரா சிக்க மாட்டான்னு ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் நான் இந்த கேள்வி கேட்குறேன். செந்தில் பாலாஜி 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தார். முத்துசாமி 1.5 வருஷம் இங்கே டாஸ்மார்க் மினிஸ்டராக இருந்தார். ஏன் முத்துசாமிக்கிட்டே யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க?
இப்போ புதுசாக முத்துசாமி மாட்டி வர்ற மாதிரி இருக்குது.
இல்லை, நான் கேட்குறேன் சொல்லுங்கள். அப்போ தெரிதா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் குறிவைக்கப்படுகிறாரா செந்தில் பாலாஜி? இப்படி ஒரு ஊடகங்க தலைப்பு. இப்போ செந்தில் பாலாஜி அந்த துறை அமைச்சராக இருந்தால் அங்கே தப்பு நடந்திருக்குது, அவர் வரைக்கும் நீண்டிருக்குதுன்னா அவர் மேலே நடவடிக்கை வரத்தான் செய்யும். அப்போ நீங்கள் குறி வைக்கப்படுகிறாரான்னா எப்படின்னா கணக்குது. அப்புறம் இது வந்து அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை. இது வழக்கமாக எல்லாரும் சொல்கிறது தான். பழிவாங்கலா பழிவாங்கல் தான். அப்போ பழிவாங்கிறதுக்கு ஏன் தலையை கொடுக்குறீங்க? நீங்கள் எல்லாம் கரெக்டாக இருந்தால் வர முடியுமா உள்ளக? அப்போ அதை மீறி வருதுன்னா சரி 10 நடக்குது, அவங்க மேலே நடந்திருக்கு, இவங்க மேலே நடந்தது, அவன் எதிர்கட்சி மேலே இருக்கிற கட்சி, அவங்களுக்கு எது தேவையோ அதை பண்ணுவாங்க. இந்திரா காங்கிரஸும் இதான் பண்ணுச்சு, பிஜேபியும் நீங்கள் இதான் பண்ணுது. ஆனால் இங்கே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தா குடிமகனை ரோட்டில் போகிறவனை கூப்பிட்டு கேட்டால் கூட ஆமாங்க என்கிட்டயே 30 ரூபா வாங்குறான், 40 ரூபா வாங்குறான், நியாயங்கன்றான். ஒருத்தர் சொல்கிறாரு, நான் குடிக்கிறது வந்து இந்த காசு நல்ல காரியத்துக்கு போவோன்னு குடிக்கிறாங்க. அவர் வீட்டில் பொண்டாட்டா தான் சொல்லி துட்டு வாங்கிட்டு வர்றாரு போல. ஆனால் இங்கே பார்த்தா இப்படி கொள்ள அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு அவங்க அசால்ட்டாக பேசுகிறாங்க. அவ்வளோ விஷயத்த குடிமகன் வந்து அவ்வளோ நல்லா நம்ம கூட பேச மாட்டோம், அவ்வளோ விஷயத்த தெள்ள தெளிவாக பேசுகிறாங்க. அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இன்னொன்று நீங்கள் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சில ஊழியர்கள் வாங்கினாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தோன்னு சொன்னால் எந்த குடிமகனாக நம்புவானா? யாரா நம்புவாங்களா? ஏங்க 12 to night 10 வரைக்கும் தாங்க கடை திறந்துருக்கும், அதுக்கு மேலே ஒரு இடத்துல நீங்கள் காமிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் யாரா நம்புவாங்களா? நீங்கள் வந்து சட்டவிரோத பார்களே கிடையாதுங்க அப்படின்னு சொன்னால் நம்புவாங்களா? எல்லா பொருளும் அதே விலைக்கு தான் விற்கிறேன்னு சொன்னால் நம்புவாங்களா? அதனால் எல்லாருக்குமே எல்லாமும் தெரியும். அவர் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பண்ணி சொல்கிறாரு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம், நடவடிக்கை எடுத்தது மேலே ED raid வந்தால் என்னங்க நியாயம்னு அவங்க ஒன்றும் அப்படி சொல்லியே. ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் நாங்கள் வரோன்றாங்க. அப்போனா அது மேலே அவ்வளோ புகார் இருக்குது. இப்போ அறப்போர் இயக்கம் இருக்குது, போஸ்டிங்கில் இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு அவங்க புகார் கொடுத்து அது ஒரு FIR போடப்பட்டிருந்தால் அதுக்கு மேலே வர்றாங்கன்னா நாங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கோன்னா எப்படி அவங்க வருவாங்க? அப்படியே நடவடிக்கை எடுத்தாலும் அது தனி கேஸு. இப்போ ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்கிட்டாரு, போஸ்டிங் போடுறதுக்கு ஒரு 50 கோடி ரூபா சம்பாரிச்சிட்டாரு இதில் அப்படின்னோடனே 3 விதமான தண்டனையை அவர் அனுபவிக்கணும். ஒன்று, அரசு ஊழியர் இந்த மாதிரி விஷயன்றதுனால லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யும், அதிகமாக சொத்து குவிச்சிருக்காரு அதுன்னு போட்டு அசட் கேஸ் வரும். இது ஐடி அவர் வருமானத்தை குறைச்சி காமிச்சிருக்காரு, 15 லட்சம் காமிச்சாரு, ஆனால் 50 கோடி வருமானம் அப்படின்னா ஐடி என்ன பண்ணும், 50 கோடிக்கான இதை சொல்லு அப்படின்ட்டு அதுக்கு ஃபைன் போடுவாங்க, அது பண்ணுவாங்க. இப்போ இதை ரெண்டை பேஸ் பண்ணியே ED உள்ளே வரலாம். ஏன்னா அபரிதமான பணம் சம்பாரிச்சிருக்கீங்க, அதை ஜென்ரேட் பண்ணி நீங்கள் வேறு வகையில் நீங்கள் மறைக்கிற வேலை, சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் வேலையை நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்ட்டு ED வரலாம். அப்போ ED வரும்பொழுது PML act கீழே வருவாங்க. அப்போ நீங்கள் அதையும் நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். புரியுதா? அப்போ வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை தான் நடவடிக்கை எடுத்துச்சே, நீங்கள் ஏன் வர்றீங்கன்னா அப்படிதான் நீங்கள் எதுக்குமே ED இது பண்ண முடியாது. ஏன் இது பண்ணுறாங்கன்னா, இது வந்து ஏதோ PML ஆக்டுன்றது இங்கே திருநெல்வேலி, செந்தில் பாலாஜி, முத்துசாமி அப்படி கிடையாது. அகில உலக அளவில் போதைப் பொருள் இருக்கிறது, ஹவாலா, சட்டவிரோதமாக பணம் திரட்டுறது, ஆயுத கடத்தல், தீவிரவாதத்துக்கு போகிறது, இது மாதிரி நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கிறது, இப்படி எல்லாத்துலேயுமே. ஏங்க வனவிலங்குகள் கடத்துறது கூட PML ஆக்டில் வருதுங்க. யானை தந்தம் கடத்துறாங்கள, வன விலங்குகளை அழிக்கிறான்ல இவனுங்க சம்பாதிக்கிறதுக்காக, அதுவே PML ஆக்டில் வருது. அப்போ இந்த மாதிரி விவகாரங்களுக்கு எதிராக அனைத்து நாடுகளும் சேர்ந்து உருவாக்குன சட்டம் தான் இங்கே நம்ம ஊரில் PMLA, வேறு ஊரில் AMLAன்னு இருக்கும், அங்கே UMLAன்னு இருக்கும். ஏதோ ஒரு சட்டம், ஆனால் எல்லாம் ஒரே சட்டம் தான். அந்த சட்டத்துக்கு அபரிதமான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து 2022 பெரிய வழக்கு நடந்து இறுதியாக உச்சநீதிமன்றம் PMLA ஆக்டுக்கு இவ்வளோ இது இருக்கியா, சும்மா சும்மா வராதீங்க, இதான் இறுதி அப்படின்னு தீர்ப்பை கொடுத்துருக்கு. முடிஞ்சால் இன்னைக்கு நாளைக்கு அதை எடுத்து எழுதுவேன். அப்போது PML ஆக்டுக்கு கொடுத்துருக்க அபரிதமான இது என்னன்னா, உங்களை PML ஆக்டுக்கு கீழே உங்ககிட்ட வாக்குமூலம் வாங்கினா அது செல்லும். அப்புறமா நான் மேலா நான் மிரட்டினா கையை பிடிச்சி முருகனா வாங்கினா அதனால தான் நான் கொடுத்தேன்னா சொல்லி தப்பிக்க முடியாது. அதில் கைது பண்ணி சிறையில் வைத்தால் ஜாமீன் வாங்க முடியாது. நீங்கள் தான் நிரூபிக்கணும் நீங்கள் குற்றமற்றவன். இந்த மாதிரி பல விஷயங்கள் PML act கீழே இருக்குது. எங்கே ரிலீஃப் கிடைக்குது? இந்த ஓகா மாதிரி சில பேர் வந்து இந்த சார்ஜ் ஷீட்லாம் போட்டிங்கல்ல, இவ்வளோ வருஷமாக இருக்காங்கல்ல, ஜெயில் வந்து எக்ஸப்ஷன் தான், நீங்கள் வந்து அவங்கள விடுதலை பண்ணுங்கன்னு விடுதலை, அதாவது ஜாமீனில் விடுறது தான் இது. ஆனால் அந்த வழக்கு நடந்தால் அதில் இன்னொன்று சொன்னாங்க, 2% அரசியல்வாதிகளுக்கு 2% தான் இது வரைக்கும் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ அரசியல்வாதிகள் இதில் எப்படி பூந்து விளாட்றாங்க பார்த்தீங்களா? நான் கூட இது என்னமோ ஒன்றுமே ED இதில் பண்ணல போலன்னு பார்த்தா PML act மற்ற இது இருக்குல்ல, இப்போ நிறுவனத்தில் நீங்கள் சேர்த்துருப்பீங்க, அதில் ஒரு PML act வந்திருக்கும். அந்த மாதிரி எடுக்கப்பட்ட நடவடிக்கையுடைய பர்சன்டேஜ் 90% கிட்ட. அதனால் இது வந்து இவங்க சொல்கிற அந்த லகடப்பாண்டி கதைகள்லாம் நம்பாதீங்க. நீதிமன்றம் ஒரு தற்காலிகம் எப்பவுமே பண்ணும். ஒரு விஷயம் வருது, ஏம்பா என்னப்பா என்ன நீ இப்படி பண்ணிட்டியாம அது பண்ணிட்டியாம எல்லாம் இது தாக்கல் பண்ணு, நாங்கள் பார்க்கணும், என்னப்பா பார்க்க சொல்லிட்டேன் அப்படின்ட்டு வாங்கிப்பா, எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது, ப்ரொசீட், அவ்வளோதான். இல்லை இல்லை ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா ஐயா ஆர்டர் காப்பி கொடுங்க, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்துக்குறோன்ட்டு அங்கே போய் நாங்கள் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தோம், இந்த மாதிரிலாம் பண்ணோம், அங்கே வந்து இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துக்கிறாங்க, கிடையாது நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கன்றவாங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு போய் பல இது பல்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால் பிஎம்எல் ஆக்டு இந்த மாதிரி ரெய்டு இதெல்லாம் வந்து சும்மா அவங்களும் சும்மா வந்துட முடியாது, அவங்களும் பல்பு வாங்குவாங்கல்ல. அப்போ இதுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணி ப்ராசஸ் பண்ணி போகணும். எந்த வகையான குற்றங்களுக்காக இவர்கள் ரெய்டு வந்தார்கள் எங்கள்கிட்ட சொல்லணும்னு அப்படிலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பிஎம்எல் ஆக்டில் அது ஒன்று. உங்களுக்கு சம்மந்தப்பட்டது வழக்கு விசாரணைன்னு வரும்போது அவங்க ஃபுல் இது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது நீங்கள் அது உங்களுக்கும் காப்பி கிடைக்கும். அதில் நீங்கள் என்னென்ன நீங்கள் வந்து எதிர்த்து வாதாடலாம், எல்லாம் பண்ணலாம். அது வரைக்கும் அவங்களுடைய ஒர்க்கு நடக்கும். சம்மன் போவோம், சம்மனுக்கு உங்களுக்கு சம்மன் கொடுத்து கூப்பிட்டா வரணும், வரலன்னா அதுக்கு நடவடிக்கை போகும். இது ஏதோ இந்த மாதிரி பல சட்டங்களில் தப்பிச்சுக்கிட்டே இருந்ததுனால தான் வெறுத்து போய் தான் உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து இந்த சட்டத்தை உருவாக்குனாங்க. அதனால் அபரிதமான ஒரு பவர்ஃபுல் இது. மிஸ்யூஸ் நடக்குதான்னா நடக்குது, அதை கோர்ட் அடிக்கடி தலையிட்டு அதையும் கண்டிச்சுட்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அப்போ நேற்று சொன்ன தடைக்கும் இந்த வழக்குக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறதான் நீங்கள்.
தடைனா இதுதாங்க, ஏங்க செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நீ எதுவும் பண்ணாதப்பா, ஆமாம் அது வரைக்கும் டிஃபன் சாப்பிடக்கூடாதா அப்படி இப்படின்னு நம்ம அதெல்லாம் கிடையாது.
அதுக்கு பிறகு ஃபர்தராக மூவ் ஆகிடும்.
நீங்கள் புதுசாக கீசாக தான் திடீர்னு மறுபடியும் ரைடு கீடு போனால் போகிற வச்சுக்கூடாது.
சரிங்க
செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணு, என்ன எதுக்காக நீ போன ஏன் பண்ணேன்னு, அப்போ அந்த மேட்டருக்கெலாம் நான் சொல்லிட்டு அது வரைக்கும் நீ யாரையும் ஒன்றும் பண்ணக்கூடாது, செவ்வாய்க்கிழமை நாங்கள் ஆர்டர் போடுறோம், அவ்வளோதான். தடை அதை உடை அதெல்லாம் கிடையாது.
சரிங்க சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.